அனைவருக்கும் வணக்கம். எல்லா வருஷம் மாதிரி இந்த வருஷ தீபாவளியை ஆதரவற்ற குழந்தைகளோட போய் நாங்கள் கொண்டாடினோம். அதனுடைய வீடியோவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம இன்னைக்கு முன்னாடியே தீபாவளி செலிப்ரேட் பண்ண போறோம். ஆமாவா? ஹாப்பியா? Missus Senthamarai ma'am, please welcome ma'am. அடுத்ததா பி தனசேகர் சார், ஃபினான்ஸோட டீம் மெம்பர் திரு பாலாஜி அவர்களை welcome பண்றோம். நம்ம ஹோம்ல வந்து பண்றோம். நம்ம பெருசா பண்ணும்பொழுது எல்லா ஹோம்ல இருந்தும் ஒரு இருபத்தஞ்சு ஹோம்ல இருந்து எல்லாரையும் பெரிய ஆடிட்டோரியம் வரவழைச்சு அங்க வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம். அப்போ நமக்கு வந்து ஃபுட் எல்லாம் ஸ்பான்சர் பண்ற ஸ்ரீ விநாயகா கேட்டரிங்ஸ், விநாயகா chettinadu samayalarai, ராஜாமணி சமையல், அதுல இருந்து திரு மாணிக்கம் ஐயா அவர்களை வந்து welcome பண்றோம்.
நான் கூட ஜாலியா பேச போறது நீங்க தான். முக்கியமான இந்த நிகழ்ச்சியை தொகுத்து பண்றவங்க யாருன்னு திரு அருண் அவர்கள், உங்களுடைய துணைவியார் பானு அவர்கள், அவங்களுடைய அம்மா அப்பா.
மதுரை முருகா இருப்பெல்லாம் ஆதிபொம்மன் முகத்தே உள்ளது. திரு மாணிக்கம் ஐயா அவர்களுடைய சிறிய உரை.
நீங்கெல்லாம் இப்படி எப்படி இப்ப நிலையில இருக்கிறீங்களோ, இப்படி ஒரு காலத்துல இருந்தவர் தான் அருண். அன்புல சரி, அறிவுலையும் சரி, இசைத்துறையிலையும் சரி, எல்லா கலையிலையும் வெற்றி பெற்ற ஒரு மாமனிதரா வளர்ந்தவர் அருண். அவரை பார்த்து என் மகன் பானுப்பிரியாவே கல்யாணம் பண்ணி வச்சேன். தியாஸ்ரீ பெரிய பொண்ணு, ரச்சிதா அங்க இருக்கிறது ரெண்டாவது பொண்ணு. இதை என் அப்பாங்கிற பாசத்தோடு அழைச்சிக்கிட்டு இருக்கிறார். அவ்வளவு பாசமிகு மனிதனாக வளர்ந்திருக்கின்றால் உங்களை போல வளர்ந்தவர் தான். ஒரு பிள்ளைக்கு ஒரு தாய் தகப்பன் தான் பாசம் காட்டுவாங்க. உங்களுக்கு ஊரே பாசம் காட்டுற வளர்ந்த பிள்ளைகள் நீங்க.
எல்லாருக்கும் கிஃப்ட் கிடைச்சதா? எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? ஏ என்ன கிஃப்ட் எல்லாருக்கும்? ஏ பிடிச்சிருக்கா? ஏ அழகா இருக்கு. ஒரு பெரிய கிஃப்ட் இருக்குன்னு சொன்னா இல்லையா? பட்டாசு. அப்புறம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு புது Dress, bedsheet, துண்டு, புது சோப்பு, பேஸ்ட், பிரஷ், பவுடரு, சீப்பு, குளிக்கிற சோப்பு, துவைக்கிற சோப்பு எல்லாமே இருக்கு. அது கூடவே கேட்டீங்களே ஒரு கிஃப்ட், என்ன கேட்டீங்க? எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட் பட்டாசு பாக்ஸ் இருக்கு. பட்டாசு வெடிக்கையில பத்திரமா வெடிக்கணும், சரியா?
என்ன இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதை காட்டணும்ல.
எல்லாம் இருக்கு, ஓகேவா?
கரெக்டா?
வாங்கி வச்சுக்கிட்டு.